நம்ம இன்றைக்கி காணாங்கத்தா மீனில் வந்து ஃப்ரை தான் செய்ய போகிறோம். ஏன்னா இந்த மீன் வந்து ஃப்ரைக்கும் குழம்புக்கும் ரெண்டுத்துக்குமே சூப்பராக இருக்கும். ஆனால் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான மெத்தடில் தான் இன்றைக்கி நம்ம ஃப்ரை செய்ய போகிறது. ஃபுல்லாக அப்படியே வந்து பொரிச்சு எடுக்கிறதுக்கு இல்லாமல். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா, இந்த மாதிரி மீனை கட் பண்ணி கழுவி எடுத்து வச்சுருங்க, தலை பீஸ் இல்லாமல். சின்ன வெங்காயம் ஒரு 10, பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்திருக்கேன். கொஞ்சமாக கொத்தமல்லி, ஒரு பச்சை மிளகா, கொஞ்சம் புதினா, இஞ்சி, பூண்டு, ஒரு தக்காளி பழம். இது எல்லாத்தையுமே நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம மசாலாக்கு ரெடி பண்ணிடுவோம். நம்மளுடைய பேஸ்ட் ரெடி ஆயிடுச்சுங்க. ஃபிஷ் ஃப்ரைக்கு ரெடி பண்ண வேண்டியது. இது கூடவே நம்ம மற்ற இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் ஆட் பண்ணுவோம். இதை வந்து ஒரு ஃபஸ்ட்டு ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இதில் ஃபிஷ்ஷு ஃப்ரை பண்ணுறதுக்கு தேவையான அளவுக்கான உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து வெறும் மிளகாத்தூள் தான் ஆட் பண்ணுறேன். காரத்துக்கு உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக கரம் மசாலா, மல்லித்தூள் ஒரு ஸ்பூன். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா வந்து பெசரிடலாம். இப்போ இது இந்த எல்லாத்தையுமே மீனில் வந்து நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 1 hour disturb பண்ணாமல் அப்படியே விட்டுடலாம். இப்போது நம்ம அரைச்சி வச்சதில் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம நார்மலாக மிளகாத்தூள் அப்படின்னு போடுறத விட இந்த மாதிரி போடும்போது உங்களுக்கு ஒரு டேஸ்ட்டு, ஃப்ளேவர் எல்லாமே செம சூப்பராக இருக்குங்க. சாப்பிட்றதுக்கு நல்லாவும் இருக்கும். பசங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. மீன் நிறைய பேருக்கு பிடிக்காது, அது ஒரு மாதிரி ஸ்மெல் அடிக்கும். இந்த மாதிரிலாம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா மீன் ஸ்மெல்லே அடிக்காது, ரொம்பவே நல்லாயிருக்கும். எந்த காரணத்துக்கு கொண்டு தண்ணி எதுவுமே ஆட் பண்ணாதீங்க. தண்ணி ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து டேஸ்ட் மாறிடும். ஏன்னா நீங்கள் வெங்காயம் போட்டு அரைச்சிருக்கனால வெங்காயத்துலேருந்து அந்த தண்ணி விட ஆரம்பிச்சிடும். ஆனால் எந்த காரணத்துக்கு கொண்டு தண்ணி ஊற்றி அந்த மிஸ்டேக் மட்டும் பண்ணிடாதீங்க. எல்லாத்துலேயும் நல்லா படுற மாதிரி மட்டும் வைங்க போதும். இதை வந்து இந்த பக்கம் அந்த பக்கம் ரெண்டு பக்கமும் நல்லா பரட்டி வச்சு பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும் அது. ஏன்னா அது நல்லா அந்த ஊற ஊற தான் அதோட டேஸ்ட்டே வந்து சூப்பராக இருக்கும். நல்லா அப்படி கோட் பண்ணி விட்டுருங்க. ஒரு 1 hour அப்படியே இருக்கட்டும். நல்லா ஒரு 1 hour எவ்வளோக்கு எவ்வளோ ஊறுதோ அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட் இருக்கும். நம்மளுடைய மீன் ஃபுல்லாக ஊறிடுச்சு. நான் இந்த மீன்லேருந்து அந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற மசாலாவை எடுத்துகிட்டு, ஏன்னா நீங்கள் மேலே என்ன தான் வச்சு அழுத்தி அப்படியே நீங்கள் தவாவில் போட்டு எடுத்தாலுமே ஒரு மாதிரி அந்த மசால் ஃப்ளேவர் ரொம்ப ஒரு மாதிரி இருக்கும், சாப்பிட முடியாது. ஸோ அதனால் நீங்கள் வந்து எக்ஸஸாக இருக்கிறது எடுத்து வச்சுட்டு நீங்கள் வேறு யூஸ் கூட பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வந்து இந்த தண்டவாள கல் இருக்காங்க இல்லையா, அதில் தான் வச்சுருக்கேன். ஏன்னா மோஸ்ட்லி மீன் ஃப்ரை பண்ணுறதுக்கு கொஞ்சம் அடி கனமாக இருக்கிறது வைங்க, அப்போ தான் வந்து பிடிக்காது, டேஸ்ட்டும் நல்லா ஒரு ரெண்டு பக்கமும் நல்லா வெந்து வரும். இல்லை உங்களுக்கு வந்து பொரிச்சு எடுக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் பொரிச்சு கூட எடுத்துக்கலாம், அது உங்களோட சாய்ஸ். இப்போ வந்து இதை இதில் வச்சுருவோம்.
லைட்டாக இப்படி கொஞ்சம் வந்து மேலே வச்சு விட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி மீனை கீறி விட்டுருங்க. கீறி விட்டுட்டு நீங்கள் இதுக்குள்ளே மசாலா ஸ்டஃப் பண்ணிங்கன்னா நல்லா உள்ளே வந்து சதையில் எல்லாமே ஏறி இருக்கும். செம சூப்பராக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. இன்னும் நீங்கள் ஒரு 4-5 இடத்துல கூட நல்லா ஆழமாக இருக்கிற மாதிரி கீறி விட்டுக்கோங்க. ஒரு சைடு வெந்துருச்சு. இப்போ இது திருப்பி போட்டுடலாம். இப்போ இது நல்லா திருப்பி போட்டுடுவோம். இதுக்கு தான் வந்து மசால் மேலே வந்து நிறைய தடவாதீங்கன்னு சொன்னா, மசால் நிறைய தடவுனீங்கன்னா அந்த மசால் வந்து அதில் பிடிச்சிடும், மீனில் வந்து அவ்வளோ ஏறாது. அதனால தான் மசாலா வந்து ரொம்ப லைட்டாக தடவிக்கோங்க வேணுன்ற அளவுக்குன்னு சொல்கிறது. நல்லா இந்த மாதிரி மசாலாவில் ஊற வச்சு நீங்கள் எடுத்து செஞ்சிங்கனாவே டேஸ்ட் சூப்பராக இருக்கும். அது காணாங்கத்தை மீன் வந்து குழம்புக்கும் நல்லாயிருக்கும், ஃப்ரைக்குமே நல்லாயிருக்குங்க. ஆனால் மீன் எப்போவுமே ஃப்ரை பண்ணுற மாதிரி நீங்கள் எடுக்கிறதா இருந்தால் பெரிய மீனாக எடுத்துக்கோங்க. பொடி மீன் கிடச்சதுன்னா குழம்பு வச்சுக்கோங்க. ஏன்னா மீன் கொஞ்சம் இந்த பார்ட் பெருசாக இருந்தால் தான் உங்களுக்கு அந்த ஃப்ரை பண்ணி திருப்பி சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். குட்டீஸ்க்கெல்லாம் கொடுக்குறதுக்கு ரொம்பவே நல்லதுங்க. ஏன்னா இதில் முள் வந்து ரொம்ப பெருசாலாம் நிறையெல்லாம் இருக்காது. எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்கன்னு தான் சொல்லணும் இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா. இப்படி பண்ணிட்டீங்கன்னா, ஏன்னா இந்த இடத்துல இருக்கிற ஃப்ளஷும் கொஞ்சம் வேகணும். ஏன்னா மசாலாலாம் தடவி இருக்கும் இல்லையா. இப்படி கொஞ்சம் இப்படி பிடிச்சிங்கன்னா நல்லா அது வேக விடும். சூப்பராக வந்துருச்சுங்க. ஏன்னா மீன் வந்து ரொம்ப நிஜமாக சொல்லப்போனால் இருக்கிறதுலே வந்து சீக்கிரமாக வேகிறது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீன் தான். ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிச்சது அப்படி போட்டிங்கன்னா சூப்பராக வந்துருச்சு. நம்மளுடைய காணாங்கத்தை மீன் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. ஸோ இந்த இடத்தையும் நல்லா இப்படி பிடிச்சி இப்படி ஃப்ரை பண்ணிக்கலாம். ஏன்னா அப்போ தான் இந்த இடத்துல இருக்கிற மசாலா நம்ம ஓப்பன் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதெல்லாம் கொஞ்சம் நல்லா வேகும்.
ஃபிஷ் இப்படி வந்து பேலன்ஸ் பண்ணி இப்படி பிடிச்சி வச்சுக்கோங்க. ஏன்னா இல்லைன்னா டக்குன்னு வந்து சாஞ்சிரும். ஸோ கத்தி ஏதாவது இந்த மாதிரி வச்சு ஜஸ்ட் நீங்கள் ஜஸ்ட் பிடிச்சிங்கன்னா போதும். ஏன்னா அப்போ தான் அந்த ஹீட்டில் அந்த இருக்கிற அந்த மசாலைங்கெல்லாம் நம்ம ஃபில் பண்ணோம் இல்லைங்களா, அதெல்லாம் நல்லா உள்ளே வந்து ஃப்ளஷில் வந்து அந்த பச்சை வாசனை போக நல்லா வறுபடும். வீட்லேயே ரொம்ப சிம்பிளாக ஈஸியான மெத்தடில் காணாங்கத்தை fish fry செஞ்சுருக்கோங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான குக்கிங் வீடியோஸை மிஸ் பண்ணாமல் இருக்கிறதுக்கு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் மிஸ் பண்ணாமல் இருக்கிறதுக்கு.